கடகராசி அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு ராசி பலனை பார்ப்போம். தாய் வழியில் எதிர்பாராத சில காரியங்கள் நடக்குங்க. சில நேரம் உங்களுக்கு சில இது இழுபறியாக இருந்திருக்கும், அதெல்லாம் நல்லபடியாக முடியும். அதிகாரிகள் சந்திப்பும் ஏற்படும். அதிகாரிகளை சந்திக்க நேர்ந்தால் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு நிச்சயம். ஏதாவது உங்கள் வேலையாக போய் ஏதாவது முடிச்சு தரணும் அப்படின்னு போராடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல முடிவு வரும். வாகனத்தில் செல்லும் போதும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. சிலருக்கு வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணியிருப்பீங்க, ஏதாவது கோயிலுக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்கும், அதெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் தொழிலில் சில போட்டிகள்லாம் வரும், அதெல்லாம் நீங்கள் சமாளிக்க வேண்டி வரும். கடகராசி அன்பர்கள் நீங்கள் வந்து இன்றைக்கி முருகனை வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதுவும் முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்கக்கூடாது. கொஞ்சம் நீங்கள் பொறுமையாகவே செயல்படுங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்கள் உறவினர்களால் சில பிரச்சனைகள் வரும், ஆனால் சீக்கிரம் விலகிரும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாரு கூடயும் நீங்கள் வீண் விவாதம் பண்ணாதீங்க, தவிர்த்துருங்க. பொறுமையாகவே செயல்படுங்க. எந்த இதுனாலும் பிரச்சனைகள்னாலும் நீங்கள் வந்து சுலபமாக சமாளிச்சிருவீங்க. கடகராசி அன்பர்கள் பக்குவமாக நடந்துக்கிடுவீங்க. கணவன் மனைவிக்கிடையில் சில சிறு சிறு வாக்குவாதம் வந்து நீங்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை உண்டாகும். அலுவலகத்தில் உங்களோட பணிச்சுமை அதிகமாக இருக்கும், ஆனால் அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஊதியமும் கிடைக்கும். சக ஊழியர்களை வந்து நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகணும், கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் போகணும். குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுற பெண்களுக்கு பொறுப்பு ஜாஸ்தி இருக்கும். அவங்களுக்கு இதனால் உடல் சோர்வும் மனசோர்வும் ஏற்படும். கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக தேவையானப்ப நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுத்து அந்த மாதிரி நீங்கள் வேலை பார்த்துக்கணும். அலுவலகத்துக்கு செல்கிற பெண்களுக்கும் சூழ்நிலைகள் கொஞ்சம் அவங்களுக்கும் வேலை சும்மா அதிகம் இருந்தாலும் ஆனால் சூழ்நிலை கொஞ்சம் உற்சாகம் தருவதாகவே இருக்கும். கடகராசி நேயர்களே, உங்களோட அதிர்ஷ்டமான நாள் வந்து இந்த வர பத்தொம்போதாம் தேதி இருபதாம் தேதி ரொம்ப அதிர்ஷ்டமான நாள். உங்கள் அதிர்ஷ்ட எண் வந்து மூணும் ஏழும் அதிர்ஷ்டமான எண். இந்த ராசி பலன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கடகராசி நேயர்களே இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசி பலன் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோ போட்டோடனே உங்களுக்கு தெரியணுன்னா நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ நாங்கள் போட்டோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்க்கலாம். ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். உங்களெல்லாம் இன்றைக்கி சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம். இந்த ராசி பலன் உங்களுக்கு சொன்னதில் ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கங்க.